Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு பெற்றோருமே தன்னுடைய குழந்தைகளுக்கும் தன்னுடைய சந்ததியினருக்கும் எதிர்காலத்தில் பாதுகாப்பாக வாழ்வதற்கு தேவையான அளவுக்கு சொத்து சேமித்து வைக்கிறது தான் நோக்கம் அப்படிங்கிற நோக்கத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உள்ளபடியே குழந்தைகளை திறமையானவர்களாகவும் புத்திசாலித்தனம் உள்ளவர்களாகவும் ஒழுக்கம் உள்ளவர்களாகவும் வளர்க்குறது தான் நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். பிள்ளைங்களுக்கு சொத்து சேகரித்து வைப்பதன் மூலமாக அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை முடமாக்குறது தான் ஒரு வகையில் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு வகையில் முடமான குழந்தைகள், அதாவது உடல் ஊனமுற்ற அல்லது சமூகத்தில் போராடி வாழ்வதற்கேற்ற உடல் நலம் இல்லாத குழந்தைகளுக்கு வேண்டுமானால் சொத்து சேமித்து வைக்கலாம். அப்படி இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிற குழந்தைகள் எல்லாத்துக்குமே சொத்து சேமித்து வைக்கிறதுங்கிறது பெற்றோர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழலை உருவாக்கி இருக்குது. அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய களத்தூர் காவல் நிலைய எல்லையில் உள்ள கிருஷ்ணாபுரம்ங்கிற ஊரில் கடந்த சில நாளுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம் எல்லாரையும் பதபதைக்க வைக்குது. இன்னைக்கு காலையிலிருந்து ஒரு வீடியோ, அதாவது வயதான ஒரு தந்தையை அவருடைய மகன் கொடூரமாக தாக்கி அவருடைய மூக்கிலிருந்து ரத்தம் வர வச்சு பின்னால் காரில் ஏற்றி அனுப்பும்போது கூட அவரை போட்டு அடிக்கக்கூடிய காட்சி இன்றைக்கி சமூக ஊடகங்கள் எல்லாத்துலேயும் வைரலாக ஓடிட்டுருக்கு. இதுக்கு பின்னால் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சார்வாய்ப்புதூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் குழந்தைவேல் கவுண்டர். இவருடைய மனைவி ஹேமா. இவங்களுக்கு சக்திவேல் அப்படிங்கிற 38 வயது மகனும் சங்கவி என்ற ஒரு மகளும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே திருமணம் ஆயிட்டுது. சக்திவேலுக்கு 2 பெண் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் இருக்குது. இவருக்கும் இவருடைய அப்பா குழந்தைவேல் கவுண்டருக்கும் சொத்து பிரிப்பதில் ஏற்பட்ட பிரச்சனையின் தொடர்பாக தான் 68 வயதான குழந்தைவேல் கவுண்டரை மிக மோசமாக தாக்கி அவருடைய முகத்திலேயே இரத்த காயத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதுக்கு பிறகு தொடர்ந்து அவரோட பலவிதமான தொல்லைகளை கொடுத்துட்டு வந்த நிலையில் அவர் அடுத்த ஒரு சில நாள்களுக்கு பிறகு இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கு பிறகு தான் மகன் அப்பாவை தாக்கின அந்த வீடியோ காட்சி வெளியாகிருக்கு. இதுதான் நேற்று சமூக ஊடகங்கள் முழுவதும் ஆக்கிரமிச்சிருந்த ஒரு காட்சியாக நம்ம பார்க்க முடியுது. இதனுடைய பின்னணியில் என்ன நடந்ததுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த குழந்தைவேல் கவுண்டருக்கு சேலம் மாவட்டம் சார்வாய்க்கு பக்கத்தில் ஒரு 10 ஏக்கர் நிலமும் அதுக்குள்ளே ஒரு பெரிய சேகோ ஃபேக்ட்ரி, அதாவது மரவள்ளி கிழங்கு ஆலை இருக்குது. இந்த சுற்றுப்பகுதியில் இருக்கிற விவசாயிகள்கிட்ட எல்லாமே மரவள்ளி கிழங்கை கொள்முதல் செஞ்சு அந்த மரவள்ளி கிழங்கை அரைச்சி அதிலிருந்து பால் எடுத்து ஜவ்வரிசியாகவும் அப்பளமாகவும் குச்சிக்கிழங்கு மாவாக அதை மாற்றி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு விற்பனை செய்கிற வேலையை குழந்தைவேல் கவுண்டர் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவருடைய மகனும் பட்டப்படிப்பை முடித்ததுக்கு பிறகு அந்த மரவள்ளி கிழங்கு ஆலை அமிர்தா சேகோ ஃபேக்ட்ரி அப்படிங்கிற அந்த ஃபேக்ட்ரியை மகனுடைய பொறுப்பில் விட்டுறாரு. இவருடைய பூர்வீகம் பெரம்பலூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கரட்டாங்குளம் அப்படிங்கிற ஊர். இந்த ஊரில் ஒரு 50 ஏக்கர் நிலம் அவருக்கு இருக்குது. ஒரு பகுதி ஒரு 15 ஏக்கர் நிலமும் அதுக்குள்ளேயே ஒரு பெரிய rice mill, Velmurugan modern rice mill அப்படிங்கிற ஒரு ரைஸ் மில்லை கட்டியிருக்காரு. அந்த மில்லுக்கு பக்கத்துலேயே அவருடைய வீடும் இருக்குது. அந்த மில்லை நிர்வகிச்சுக்கிட்டு அங்கே இருக்கிற சொத்துக்களை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு மகன் தன்னுடைய சொத்தை தனக்கு பிரித்து கொடுக்குமாறும் நான் தனியாக தொழில் செய்கிறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்திருக்காரு. நீண்ட நாளாகவே சொத்தை பிரித்து கொடுக்காமல் முழு சொத்தையும் அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இவர் அந்த சேகோ ஃபேக்ட்ரி, அதாவது அமிர்தா சேகோ ஃபேக்ட்ரின்னு இருக்கக்கூடிய சார்வாய்ப்புதூரில் இருக்கிற அந்த சேகோ ஃபேக்ட்ரி மட்டும் நடத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஆனால் மகன் அதில் திருப்தி அடையாமல் முழுமையாக அந்த சொத்தை தன்னுடைய பேருக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது தொடர்பாக அவங்களுடைய உறவினர்கள் மற்றும் சொந்தக்காரங்களுக்குள்ள ஒரு 2-3 கட்டமாக பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அதாவது குழந்தைவேல் கவுண்டர் 68 வயதை கடந்தவர். ஆனாலும் மகனுக்கு சொத்தை பிரித்து கொடுக்காம தள்ளி போட்டுகிட்டே வந்துட்டுருக்காரு. கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு உறவினர்களுக்குள்ள ஒரு கூடிய ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையில் உங்களுடைய மகன் சந்தோஷ் என்கின்ற சக்திவேலுக்கு சொத்தை பிரித்து கொடுக்க சொல்லி கேட்குறாரு. உங்களுடைய பாதுகாப்புக்கும் எதிர்கால தேவைக்குமான கொஞ்சம் சொத்தை வச்சுக்கிட்டு மீதி அவருக்கு எழுதி கொடுத்துருங்க அப்படின்னு உறவினர்கள்லாம் கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு 6 மாதம் போகட்டும், அதுக்கு பிறகு எழுதி தர்றேன், இப்போ வேணாம் அப்படின்னு அவர் தள்ளி போட்டிருக்காரு. அதுக்கு அடுத்த நாள் 16ஆம் தேதி அன்றைக்கி காலையில் 8:45 மணிக்கு குழந்தைவேல் கவுண்டர் வீட்டில் இருக்கும்போது அங்கே போன சக்திவேல் என்ற சந்தோஷ் குழந்தைவேல் கவுண்டரோட வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. மிக கொடூரமான முறையில் அடிச்சிருக்காரு. அவருடைய முகத்தில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வந்திருக்கு. அதுக்கு பிறகு அங்கே அந்த அரிசி ஆலையில் வேலை செஞ்சுட்டு இருந்த தொழிலாளர்கள் எல்லாமே வந்து 2 பேரையும் பிரித்து விடுறாங்க. அதையும் தாண்டி மீண்டும் உணர்ச்சி வசப்பட்ட சக்திவேல் ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு மீண்டும் வந்து தந்தையார் அடிக்கிறாரு. பக்கத்தில் இருந்த ஒரு விளையாட்டு மரபொம்மையை எடுத்து அப்பாவை அடிக்கிறாரு. அதுக்கு பிறகு அங்கிருந்த தொழிலாளர்கள் எல்லாமே அவரை விலக்கி விட்டுட்டு வெளியில் இருந்த காருக்கு கூட்டி போயிட்டு காரில் ஏற்றி திருச்சி மருத்துவமனை கூட்டி போகிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. அப்பவும் ஓடி வந்த சக்திவேல் அவரை காரிலிருந்து கீழே இழுத்து போட்டு கொடூரமாக அடிக்கிறாரு. வயதான காலத்தில் கையூனி எந்திரிக்க கூட முடியாத சூழலில் இருந்த குழந்தைவேல் கவுண்டர் அந்த காருக்கு பக்கத்துலேயே கீழே விழுந்து கிடக்கிறாரு. இதுக்கு பிறகு அங்கிருந்த மில் தொழிலாளர்கள் எல்லாமே மகனை பிரித்து ஒரு வீட்டுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சுட்டு அவருடைய, அதாவது குழந்தைவேல் கவுண்டருடைய மனைவியும் அந்த தொழிற்சாலையில் வேலை செஞ்ச ஊழியர்களும் அடிபட்ட குழந்தைவேல் கவுண்டரை மருத்துவமனை கூட்டி போயிருக்காங்க. இது குறித்து அப்போ களத்தூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகார் CSR பதிவு செய்யப்பட்டு காவல்துறை விசாரிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு அப்பாவும் மகனும் இந்த பிரச்சனையை நாங்கள் சுமூகமாக முடிச்சுக்கிறோம்னு சொல்லி எழுதி கொடுத்ததுனால அந்த வழக்கை அவங்க பைசல் பண்ணிட்டதாக தெரியுது. மருத்துவமனையிலேருந்து சிகிச்சை பெற்று வீட்டுக்கு திரும்பி வந்த குழந்தைவேல் கவுண்டர் மகன் எந்த நேரத்தில் வேணாலும் வந்து தன்னை அடிக்கலாம், தனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற சூழலில் வீட்டுக்குள்ளே எப்போ இருந்தாலுமே கதவை மூடிட்டு தனிமையாக இருந்திருந்து பழகிட்டு இருந்திருக்காரு. எப்போ வேண்டுமானாலும் மகன் வரலாம், தன்னை தாக்கலாம், தனக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே அவர் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காரு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னே, அதாவது ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இரவு ரைஸ் மில்லுக்கு பக்கத்தில் இருக்கிற அவருடைய வீட்டில் தன்னுடைய அறையில் உள்ளே போய் படுத்துருக்காரு. 10 மணிக்கு படுத்தவர் காலையில் வழக்கமாக 4, 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவார். ஆனால் அன்றைக்கி 5:30 மணி வரைக்கும் எந்திரிக்கலைங்கனால அவருடைய மனைவி ஹேமா கதவை தட்டி பார்த்துருக்காங்க. பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு தன்னுடைய தொழிற்சாலையில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களை கூப்பிட்டு கதவை உடச்சி பார்த்துருக்காங்க. உள்ளே போய் பார்க்கும்போது குழந்தைவேல் கவுண்டர் உயிரிழந்த நிலையில் கட்டிலில் படுத்துருக்காரு. அதுக்கு பிறகு களத்தூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. இந்த புகாரின் மேலே களத்தூர் போலீஸார் 58/2024 அப்படிங்கிற ஒரு வழக்கு பதிவு பண்ணி அதனுடைய அடிப்படையில் அவருடைய உடலை உடற்கூறு ஆய்வுக்கு அனுப்பி அதற்கு பிறகு அவருடைய உடலை அவங்க உறவினர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. உடல் அடக்கம் எல்லாமே முடிஞ்சிருது. இதுக்கு பிறகு ஒரு 3-4 நாளுக்கு பிறகு தான் அவங்களுடைய உறவினர் எல்லாமே வந்து வீட்டு என்ன நடந்தது என்னங்கிறத பற்றி விசாரிக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அன்றைக்கி குழந்தைவேல் கவுண்டர் மிக மோசமாக தாக்கப்பட்டார் அப்படிங்கிற அந்த செய்தி தெரிஞ்சதுக்கு பிறகு அவங்களுடைய வீட்டில் இருந்த சிசிடிவி கேமராவுடைய ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. அதை பார்த்தவங்க எல்லாமே பதறி போகின்ற அளவுக்கு ஒரு மோசமான தாக்குதலை இந்த சக்திவேல் அவங்க அப்பா மேலே நடத்தியிருக்காருங்கிறது தெரியுது. இதை காப்பி செஞ்சுட்டு போன அவங்களுடைய உறவினர்கள் உள்ளூரில் இருந்த பெரும்பாலானோருக்கு அந்த வீடியோவை அனுப்பியிருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில பொறுப்பாளர்களுக்கும் அந்த வீடியோ போயிருக்கு. அந்த வீடியோ தான் இன்றைக்கி காலையில் சமூக ஊடகங்களில் வெளியாயிட்டுது. அதுக்கு பிறகு அது ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்குது. குழந்தைவேல் கவுண்டர் அவருடைய மகன் சக்திவேல் கொடுமையாக தாக்கக்கூடிய அந்த காட்சி சமூக ஊடகங்கள் எல்லாமே வெளிவந்ததுக்கு பிறகு இதை பற்றி விசாரித்த கைகளத்தூர் போலீஸார் அவருடைய ரைஸ் மில், அதாவது வேல்முருகன் மாடர்ன் ரைஸ் மில்லுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ரைஸ் மில்லினுடைய மேனேஜர் செல்வராஜை பார்த்து விசாரிக்கிறாங்க. பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு அங்கே வந்த சக்திவேல் அவங்க அப்பாவை கொடூரமாக தாக்கின அந்த காட்சிகளுடைய வீடியோ ஃபுட்டேஜையும் அவர் எடுத்து கொடுத்ததோடு இல்லாமல் அதை பற்றியும் புகார் கொடுத்துருக்காரு. அந்த புகாரினுடைய அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீஸார் 25ஆம் தேதி அன்னைக்கு காலையில் அதிகாலை 2 மணிக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்கக்கூடிய காந்தி நகரில் அவருடைய வீட்டில் தங்கியிருந்த சக்திவேலை கைது பண்ணி கைகளத்தூர் கொண்டு போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க. 18ஆம் தேதி இறந்து போன குழந்தைவேல் கவுண்டருடைய உடற்கூறு ஆய்வினுடைய முடிவு இன்னும் போலீஸாருடைய கைக்கு வரல. அதையும் வாங்குறதுக்கான முயற்சியில் போலீஸார் இருக்காங்க. இதற்கிடையிலேயே அதிகாலை 5:30 மணிக்கு கதவை உடைத்து அவர் இறந்து கிடந்ததை பார்த்த சொன்னக்கூடிய தொழிலாளர்களையும் அவருடைய மனைவியும் தனிப்பட்ட முறையில் விசாரிக்கும் வேலையில் இறங்கியிருக்காங்க. சக்திவேல் வேறு ஏதாவது ஒரு வகையில், ஏன்னா அவர் அப்பாவை அடிக்கும்போதே பலமுறை சொல்லியிருக்கார், உன்னை கொல்லாமல் விட மாட்டேன், உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போகிறது கூட தயாராக இருக்கேங்கிறத பலர் முன்னாலே அவர் பேசியிருக்காரு. அந்த வகையில் ஏதாவது ஒரு காரணத்தினால் ஏதாவது ஒரு வகையில் அவருடைய அப்பாவை கொலை செய்துவிட்டு அதற்கு பிறகு சொத்து நேரடியாக தனக்கு வர்றதுக்கான முயற்சியில் அவர் இறங்கியிருப்பாரா அப்படிங்கிறதை பற்றியும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றி சமூக ஊடகங்களில் பகிரக்கூடிய பல தோழர்களும் உண்மையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காமல் இன்னும் போலீஸார் அவங்க மேலே வழக்கு பதியாமல் இருக்காங்க.
குற்றம் சாட்டப்பட்ட சக்திவேலை கைது செய்யாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை அல்ல. போலீஸார் 24ஆம் தேதியே இந்த ஃபுட்டேஜையெல்லாம் வாங்கிட்டு இந்த வீடியோ பதிவுகளை எல்லாமே வாங்கி 25ஆம் தேதி வழக்கு பதிவு செய்து 26ஆம் தேதி அதிகாலையிலேயே சக்திவேலை கைது செய்து அவரை காவலில் வச்சு விசாரிச்சுட்ருக்காங்க. உடற்கூறு ஆய்வு வந்ததுக்கு பிறகு தான் இது கொலை வழக்கா அல்லது அவருடைய மரணம் இயல்பானதாக இருந்தாலுமே கூட அப்பாவை சொத்துக்காக அடித்து கொடுமைப்படுத்திய குற்றத்தின் கீழே அவரை கைது செய்து வழக்கு தொடர்றதுக்கும் அவங்க தயாராக இருக்கிறதா தெரியுது. கடந்த 18ஆம் தேதி அன்னைக்கு குழந்தைவேல் கவுண்டர் அவருடைய வீட்டில் இறந்து கிடந்த அந்த சூழலில் போலீஸார் முறையாக விசாரித்தாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இருந்தாலும் இந்த வீடியோ வெளிவந்ததுக்கு பிறகு கொஞ்சம் வேகமாகவே வேலை செஞ்சுருக்காங்க. 24ஆம் தேதி வீடியோ வெளியானதுக்கு பிறகு 25ஆம் தேதி வழக்கு பதிவு செய்து அன்னைக்கு இரவே சக்திவேலை கைது செய்து அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுவும் கடுமையாக நடவடிக்கை எடுத்து இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தெரியுது. இப்போ நடவடிக்கை எடுத்திருக்க இந்த போலீஸார் உண்மையிலேயே சொத்துக்காக தந்தையை கொடூரமான முறையில் தாக்கியிருக்கிற சக்திவேல் மேலே கடுமையான பிரிவுகளில் நடவடிக்கை எடுக்கணும், அவரை தண்டனைக்குள்ளாக்கணும். அப்படி செய்தால் மட்டுமே எதிர்காலத்தில் சொத்துக்காக பெற்றோர்களையும் அல்லது உறவினர்களையும் தாக்கக்கூடிய இந்த போக்கு குறையும். இன்னும் பல இடங்களில் இந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள் இலைமறைவு காய்மறைவாக பல இடங்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த சக்திவேலுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக அமையணும் அப்படிங்கிற வேண்டுகோளோட இந்த வீடியோவை நம்ம நிறைவு பண்ணிக்குவோம். நன்றி, வணக்கம்.